ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அருமையாக சொன்னார்கள். அவன் நஷ்டமடைந்து விட்டான், அவன் நஷ்டமடைந்து விட்டான், அவன் நஷ்டமடைந்து விட்டான். யாரை யார் ரசூலுல்லாஹ் சொல்கிறீர்கள்? மூன்று முறை திரும்ப திரும்ப, மூன்று முறை திரும்ப திரும்ப யாரை யார் ரசூலுல்லாஹ் சொல்கிறீர்கள்? கிடைத்த வாழ்க்கை இழந்து விட்டானே, கிடைத்த வாழ்க்கையை இழந்து விட்டானே, கிடைத்த வாழ்க்கையை இழந்து விட்டானே. யார் ரசூலுல்லாஹ் அவர்கள்? யாருக்கு பெற்றோர்கள் ஒருவரோ இருவரோ முதுமையான வயதை அடைந்தும் அவன் பெற்று இருந்தும் அவர்களுக்கு பணிவிடை செய்ய வாய்ப்பை கிடைத்தும் சொர்க்கம் போக வாய்ப்பை இழந்தானே. முதியவர்களை பெற்றிருந்தும் பெற்றோர்களை முதிய வயதில் தள்ளாட வயதில் பெற்றிருந்தும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடையை செய்து சொர்க்கம் செல்க வாய்ப்பை இழந்தானே, அவனை விட நஷ்டமடைந்தவர்கள் யாரும் இல்லை என்றார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்ம எல்லாரும் நம்மளுடைய ஒவ்வொரு வக்து தொழுகையிலையும் நம்மளை பெற்றவங்களுக்காக துவா கேட்கணும். எப்படி? யா அல்லாஹ், நாங்கள் சிறு வயதில் இருக்கும் பொழுது எங்களுக்காக எப்படி எங்களை வளர்த்தாங்களோ, எங்களை எப்படி பாசமாக பார்த்தாங்களோ, அவங்களுடைய சிறு வயதிலிருந்து செஞ்ச பாவத்தை எல்லாத்தையும் மன்னிச்சிரியா கிருபையாளனே, நான் அவங்களுக்காக நம்ம துவா கேட்கணும் இன்ஷா அல்லாஹ்.